ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தேரம் வஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுணமத்வயாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பக்தாமிருதம் விஸ்வஜானூனமோதனம் சர்வார்த்தம் ஸ்ரீஷடகோபவாக்மயம் சகசிரசாகோபனிஷத்சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்றும் தென்குருகூரென்றும் மறுவினியவன் பொருநல் என்றும் அருமறைகளந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. ஏய்த்தவருங்கீர்த்தி ராமானுஜமுனிதன் வாய்த்த மலர்பாதம் வணங்கிற்கின்றேன். ஆய்த்தவரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பெறாத உள்ளம் பெற. எம்பெருமான் திருவருளாலே ஆச்சாரியன் அனுக்கிரகத்தாலே கடந்த பல தினங்களாக நாம் நம்மாழ்வார் அருளிச் செய்த பாசுரங்களின் விளக்கத்தினை அனுபவித்து வருகிறோம். இன்றைய தினம் அதன் தொடர்ச்சியாக முதலாம் பத்து முதலாம் பதிகம் எட்டாம் பாசுரம். சுரர் அருகரு நிலை விண் முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொடு மூன்றெரித்தமரற்கருவியந்து அரணயனன உலகழித்தமைத்துலனே. முதலில் இந்த பாசுரத்தை பதம் பிரித்து அறிந்து கொள்வோம். சுரர் அறிவு அருநிலை விண் முதல் முழுவதும் வரன் முதலாய் அவை முழுது உண்ட பரபரன் புறம் ஒன்று புறம் ஒரு மூன்று எரித்து அமரர்க்கு அறிவியந்து அரண் அயன் என உலகழித்து அமைத்து உளனே என்பதாக இப்பாசுரம் அமைந்துள்ளது.
நான்முகன் முதலான தேவர்களாலும் அறிந்து கொள்வதற்கு அரியதான தன்மைகளைக் கொண்ட மூலப்பிரகிருதி தொடக்கமாக உள்ள அனைத்து பொருள்களுக்கும் சிறந்த காரணமாகி அவற்றை முழுவதுமாக அழிக்கும் பரம்பொருள் எம்பெருமான். சிவனாக நின்று திரிபுரங்களை அழித்து உலகங்களை அழித்து பின்பு நான்முகனாக நின்று தேவர்களுக்கு ஞானத்தை புகட்டி உலகம் முழுவதையும் சிருஷ்டித்து சிவன் மற்றும் நான்முகனுக்கு உயிராக நிற்கிறான் என்கின்றார். அதாவது காத்தல், உயிர்ப்பித்தல் அல்லது சிருஷ்டித்தல், அழித்தல் ஆகிய மூன்று செயல்களையும் சர்வேஸ்வரனாகிய எம்பெருமானே செய்கின்றான் என்பதாக ஆழ்வார் இங்கே அருளி செய்துள்ளார். இதனால் ஆழ்வாரிடம் சிலர் கேட்டார்களாம், என்னவென்று? வேதங்களால் கூறப்பட்டவன் அவனே என்றும் அனைத்து பொருள்களையும் உடலாக கொண்டு அவற்றின் ஆத்மாவாக நிற்பவன் அவனே என்றும் கூறினீர்களே. இந்த உலகில் பலரும் ஒவ்வொரு செயலிலே நிலை நின்று அவற்றை நடத்தியபடி உள்ளனரே. இப்படி உள்ளபோது நான்முகன் படைப்பதற்கும் சிவன் அழித்தலுக்கும் காரணம் என்று ஆகிறதே. இவற்றை சர்வேஸ்வரன் ஒருவனே செய்கின்றான் என்று நீர் கூறுவது பொருத்தமோ என்று சிலர் கேட்டார்கள். அவ்வாறு கேட்டவுடனே அதற்கு ஆழ்வார், நான் ஏதும் தவறாக கூறவில்லை. பிரமாணங்களை ஆராய்ந்தால் அந்த செயல்கள் அவர்களால் செய்யப்படுவதில்லை என்பது விளங்குகின்றது என்கின்றார். அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநிலத்தை நடத்தக்கூடிய முதல்வரானவர் தானே எல்லாவற்றையும் செய்யாமல் தன் சார்பாக பலரிடம் அந்த வேலையை கொடுத்து செய்யச் சொல்கின்றார். அவ்வாறு பலர் அந்த வேலையை செய்தாலும் அந்த வேலைக்கான உறுதியான நபர் யார் என்றால் அது அந்த முதல்வரையே சாரும். அதைப்போல படைத்தல் என்ற தொழிலை பிரம்மன் செய்வது ஒன்றும், அழித்தல் என்ற செயலை சிவன் செய்கின்றார், ருத்ரன் செய்கின்றார் என்ற செயலும், காத்தல் என்பதை மட்டுமே விஷ்ணு செய்கின்றார் என்று பலரும் கருதுகின்ற போதிலும் அவை அனைத்திற்கும் எல்லா ஊழியருடைய செயல்களுக்கும் முதல்வரே பொறுப்பாவார் என்பது போல எல்லாவற்றிற்கும் எம்பெருமானே பொறுப்பாவான் என்பதுதான் இந்த பிரமாணம் கூறுவதாக ஆழ்வார் அருளி செய்துள்ளார். வரன் முதலாய் காரண நிலையில் கண்களுக்கு புலப்படாத புலப்படாத வகையில அனைத்துள்ளும் வியாபித்து அவற்றை தன்மேல் ஏறிட்டு நோக்கியும் காரியம் ஆகும் அளவில அவ்யக்தம், மகான், அகங்கார ஆகியவற்றிலே சூஷ்மஸ்வரூபமாக வியாபித்தும் காரண காரிய வஸ்துகளுக்கு வேறுபாடு இல்லாமல் தானே முன்னின்று நியமிப்பதாய் சிறந்த காரணம் என்கின்றார் ஆழ்வார். அவ்யக்தம் என்றால் வெளிப்படாதது அல்லது இந்திரியங்களுக்கு எட்டாதது என்பது பொருள். இது கண்ணுக்கு தெரியாத பிரம்மத்திலிருந்து வெளிப்பட்ட பிரபஞ்சத்தின் அடிப்படை காரணமான மூலநிலையை குறிக்கிறது. மகான் என்றால் ஞானி, அகங்கார என்றால் தான் என்ற செருக்கு. இவை எல்லாவற்றிற்கும் வேறுபாடு காரணமாகிய வஸ்துக்களுக்கு வேறுபாடு இல்லாமல் தானே முன்னின்று நியமிப்பதாலே சிறந்த காரணம் என்கின்றார். அவை முழுதுண்ட அவற்றை அழிக்குங்காலத்திலே அவனே முழுவதும் அழிப்பவனாக உள்ளான் என்கின்றார். எந்த எம்பெருமான் சாந்தமுடன் இருந்தபோது நான்முகனும், கோபத்துடன் இருந்தபோது சிவனும் உண்டானார்கள். அவனால் காட்டப்பட்ட வழிகளின்படிய படைப்பும் அழிப்பும் அவர்கள் செய்கின்றனர் என்று பிரமாணங்கள் உள்ளன. ஆக படைப்பில் ஒரு பகுதியும் அழிப்பில் ஒரு பகுதியும் மட்டுமே இவர்களுக்கு செயலாக உள்ளது. அவர்களது அந்தர்யாமியாக நின்று படைத்தல் மற்றும் அழித்தல் ஆகிய செயல்களையும் எம்பெருமானே செய்கின்றான். இதனால்தான் அவன் ஒருவனே செய்கிறான் என்று கூறினேன் என்று ஆழ்வார் அவர்களிடம் விடையாக அருளி செய்துள்ளார். இத்தோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்கின்றோம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பார் திருவடிகளே சரணம்.